Nine carat jewellery வாங்கலாமா வேண்டாமா, ரீசேல் இருக்கா இல்லையா, லோன் இருக்கா இல்லையா, இது எப்படி தான் இருக்கும், கோல்டு மாதிரி இருக்குமா இல்லை கவரிங் மாதிரி இருக்குமா அப்படிங்கிற ஏகப்பட்ட சந்தேகம் நம்ம மக்களுக்குள்ளே இருக்குது. அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நான் நிறைய வீடியோஸ் கோல்டு ரிலேட்டட் போட்டிருந்தேன். ஸோ அதில் தான் அவங்களோட சந்தேகங்களை வந்து நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு சொல்யூஷன் வீடியோ தான் இது. கண்டிப்பாக வீடியோ முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து சொல்லிட்டு போங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, கோல்டு ஜுவல்லரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மூணு விஷயம் இருக்குங்க. பிஎஸ்ஐ Hallmark, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டேஜ்னு சொல்லுவாங்க, அதாவது பியூரிட்டி செக், தென் ஹெச்யூஐடி. நமக்கு பிஎஸ்ஐ ஹால்மார்க்குங்கிறது என்ன அப்படின்னா, central government certified B S I hallmark அப்படிங்கிறது தான். நம்ம கோல்டு ஜுவல்லரிக்கே டூ தௌசண்டில் தான் நமக்கு வந்து பிஎஸ்ஐ Hallmark அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் சில்வருக்கு, அதாவது வெள்ளிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு.
லாஸ்ட் எயிட் பர்சன்டேஜுக்கும் இதுக்கு எனக்கு டிஃப்ரென்ஸ்.
இப்போது ஒரு முப்பத்தி ஒரு டிஸ்ட்ரிக்டில் தமிழ்நாட்டில் மட்டும் பிஎஸ்ஐ Hallmark இல்லாமல் எந்த ஜுவல்லரியும் நீங்கள் சேல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தம் கூட இருக்குது.
லாஸ்ட் டைம் அந்த மாதிரி ஆ
இன்னொரு விஷயம் செகண்ட், அதாவது பிஎஸ்ஐ Hallmark அப்படிங்கிறத தாண்டி கேரட்டேஜ், அதாவது purity fourteen, eighteen, twenty, twenty two, twenty ஃபோர்னு நமக்கு ஒவ்வொரு கேட்டகிரியாக தங்கத்தோட ரகம் இருக்குது.
ஓகே.
டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது பியூரான தங்கம். நம்ம வாங்குறது நைன் நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்றது, அதாவது ninety one point six percentage தான் அதில் தங்கம் இருக்குது.
so இதில் வந்து நீங்கள் டேரெக்டாக ரீசேல் பண்ணலாம்
இதை பற்றியும் நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம்.
அப்படின்னா நீங்கள்
இதுக்கப்புறம் ஒரு மூணாவதாக பார்க்க வேண்டிய விஷயம்தான் ஹெச்யூஐடி, அதாவது ஆல்ஃபா நியூமரிக் நம்பர்.
த்ரீ தௌசண்ட்
நீங்கள் ஒரு கம்மலே வாங்கியிருந்தாலும் அந்த கம்மலில் ஜிமிக்கி இருக்குது, ஐ மீன் கம்மல் முன்னாடி இருக்க முகப்பு, பின்னாடி இருக்க ஸ்க்ரூலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெச்யூஐடி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹெச்யூஐடியை மென்ஷன் பண்ணியிருக்கிறது மட்டும் இல்லாமல் இதை எப்படி கஸ்டமர் வந்து தெரிஞ்சுக்க முடியும், இது உண்மையாலுமே வந்து ஏதோ ஒரு ஹெச்யூஐடியை போட்டுட்டு நம்மளை ஏமாற்றிடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி தான் கிடையாது. அதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு செக் வச்சுருக்காங்க. பிஎஸ்ஐ Hallmark, அதாவது கேர் ஆப் அப்படிங்கிறத நமக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. நுகர்வோருக்காக கொண்டு வரப்பட்ட ஆப் பிஎஸ்ஐ கேர் ஆப். கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஜுவல்லரி நீங்கள் கொண்டு போய் பில் போடுறதுக்கு முன்னாடியே அந்த கேர் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்க இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஐ, அதாவது ஹெச்ஐடி செக்குக்கு இருக்கும். ஸோ அப்போது அங்கே அந்த ஐடி போட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வெரிஃபிகேஷன்ஸ் ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் இன்க்ளூடிங் எப்போ ரெஜிஸ்டர் ஆனது, எப்போ வந்து Hallmark வாங்கினது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்து இதில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து வரி பண்ணவே தேவையில்லைங்க. நைன் கேரட்டாக இருக்கட்டும், ஃபோர்டீன் கேரட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபைடாக தான் வருது. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் நோக்கில் நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் தான். பட் என்னென்னா நைன் கேரட்டுக்கு நமக்கு லோன் கிடையாது, அது ஒன்று ட்ராபேக். அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி வியர் பண்ணும்போது லைக் கோல்டு மாதிரி ரொம்ப மின்னலைனாலும் அதுவும் கோல்டு ஜுவல்லரி தான், கொஞ்சம் மஞ்சள் குளிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து ஃபேக்ட், உண்மை தான். அதை வந்து பொய் சொல்கிறதுக்கே வழியே கிடையாது.
தங்கம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கேட்டகிரியில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். அதாவது ரொம்ப சர்ப்ளஸாக எங்ககிட்ட அமௌண்ட் இருக்குது, ஆல்ரெடி ஜுவல்லரி நிறையா இருக்குது, நான் ஒரு டிசைனர் டெய்லி வியருக்கு ஒரு சாரீக்கு ஏற்ற மாதிரி நான் மேட்ச் பண்ணி வாங்குறேன் அப்படின்னா அஃப்கோர்ஸ் நீங்கள் டுவெண்ட்டி டூ கேரட் நீங்கள் போனாலும் போகலாம், ப்ளஸ் நைன் கேரட் நீங்கள் வாங்கினாலும் வாங்கலாம். நீங்கள் ஒரு மிடில் கிளாஸாக இருக்கீங்க, நான் சேவிங் பர்பஸ்க்கு மட்டும் இல்லைப்பா, எனக்கு லோன் ரொட்டீன் நான் வாங்கணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக டுவெண்ட்டி டூ கேரட் தான் போய் ஆகணும். ஏன் அப்படின்னா அது வந்து நமக்கு லோனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ப்ரெசண்ட்டாக நம்ம என்ன வேணும் அப்படிங்கிறதான் நமக்கு வந்து முக்கியம் இல்லையா? So twenty two carat is best for the middle class family. So next category, அதாவது என்னால் இப்போ வந்து டென் தௌசண்ட் பேர் பண்ணிடலாம், ஒன் கிராம் கூட என்னால் வாங்க முடியாதுப்பா, பட் சேவிங் பர்பஸும் எனக்கு வேணும், ப்ளஸ் வந்து நான் அட்லீஸ்ட் என் காதில் கழுத்துலன்னு நான் தங்கம் தங்கத்தில் ஏதாவது ஒரு நகை போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க அஃப்கோர்ஸ் நீங்கள் நைன் கேரட் ஜுவல்லரிக்கு தாராளமாக போகலாங்க. யார் என்ன வேணாலும் சொல்லட்டுங்க, நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபைடில் இவ்வளோ, அதாவது மூணு கேட்டகரியில் உங்ககிட்ட விஷயம் சொல்லியிருக்கேன், அது எல்லாமே அந்த கடையில் அந்த நீங்கள் வாங்குகிற நகையில் கரெக்டாக இருந்துச்சுன்னா தாராளமாக வாங்கலாம். ஏன்னா அதுக்கான ரீசேல் வேல்யூ கன்ஃபார்மாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்கள் வந்து தைரியமாக வாங்கலாம். ஸோ இப்போ எத்த எந்தெந்த கடையில் வந்திருக்கு அப்படின்னா ஒரு சில கடைகள், அதாவது சூரத் பேஸ்டு அந்த கடைகளில் மட்டும்தான் வந்திருக்கே தவிர இன்னும் தமிழ்நாட்டில் வந்து பாப்புலராக உள்ளே வரல. இதில் வந்து லைட் வெயிட் ஜுவல்லரி எல்லாம், அதாவது twenty two carat light weight jewellery எல்லாம் இப்போ ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் போகணுமா அப்படின்னா அது உங்களோட சாய்ஸ். ஏன்னா அந்த நகையெல்லாம் வாங்கினா நமக்கு உறுதித்தன்மையே கிடையாது. எந்த நகை வாங்கினாலும் சேவிங் பர்பஸும் இருக்கணும், அதே மாதிரி உறுதித்தன்மையும் இருக்கணும். இந்த மாதிரி மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலை எப்பயுமே இணைஞ்சிருங்க.